அவன் உன்னோட சின்னவன்டா. அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாம தம்பி கல்யாணம் பண்ண முடியுமா? இத பார், எந்தெந்த வயசுல எது எது நடக்குமோ அந்த வயசுல நடந்தே தீரணும். உனக்கு வயசானதுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கலன்னா நீ தனிமரமா நிக்க வேண்டியது வரும்டா.
ப்ளீஸ்ப்பா, என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தாதீங்க. இந்த ஒரு விஷயத்துலயாவது என்னை ஏன் இஷ்டத்துக்கு விடுங்க ப்ளீஸ்.
கௌதம், நீ மறுபடி மறுபடி கல்யாணம் வேணான்னு சொல்றத பார்த்தா உனக்கு யாரோடையாவது காதல் கீதல் இருக்கா?
அப்பா ப்ளீஸ், வீணா கற்பனை பண்ணிக்காதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லைப்பா, மற்றவங்களுக்காக நான் வாழ விரும்பல, எனக்காக தான் நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். சாரிப்பா.
டேய், தனக்குன்னு வாழ்றது சுயநலண்டா. இந்த உலகத்துல பிறக்கிற எந்த ஜீவனும் தனக்குன்னு வாழ்ந்து தன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறது இல்ல. ஒவ்வொன்றும் ஒரு துணையை தேடிக்கிட்டு அதோட வாழ்ந்து தன்னோட பரம்பரையை பதிவு செஞ்சுட்டு தான் போகுது. ஏதோ சில பேர் பிரம்மச்சாரியா இருக்கலாம். ஆனா பிரம்மச்சரியம் எப்பவுமே மனுஷனை முழுமையாக்கிடாது. இத பாருடா, நான் இப்போ உன்னை நேரடியாவே கேட்கறேன். சாந்தி பத்தி நீ என்ன நினைக்கிற?
யார் சாந்தி? எந்த சாந்தி?
நடிக்காதடா. நம்ம ஐஸ்வர்யாவோட ஸ்கூல் மிஸ் தான். அவங்க பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவங்கள பத்தி நான் என்ன நினைக்க வேண்டியிருக்கு?
அப்போ அந்த சாந்தி பத்தி நீ எதுவும் நினைக்கிறதில்ல, அப்படிதானே?
ஆமாப்பா.
சாந்தி பத்தி எதுவுமே நினைக்கலனா எதுக்காக அவங்கள ஃபோன் பண்ணி வர சொன்ன?
அது அது வந்து
ஏண்டா பதில் சொல்ல தெரியலையா? இல்ல தகுந்த பதில் உங்ககிட்ட இல்லையா?
ஆமாப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த எண்ணமும் என் மனசுல துளி கூட இல்லை. சாந்தியை பார்க்கணும் போல இருந்தது, ஃபோன் பண்ணி வர சொன்னேன். That's all.
பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. சாந்தி உன் மனசுல இருக்காளா இல்லையா? சொல்றா.
அப்பா, நீங்க இந்த கேள்வியை எத்தனை தடவை கேட்டாலும் எத்தனை விதமா கேட்டாலும் என் பதில் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
டேய், என் முகத்தை பார்த்து சொல்லு. சாந்திய ஃபோன் பண்ணி வர சொன்னதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன், சொல்றா.
அப்பா தெரியலப்பா, ஏதோ பார்க்கணும்னு தோணுச்சுப்பா. ஆனா எதனால அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியலப்பா.
ம் ம்
அம்மா பூஜா, விஸ்வநாதன் சார் உன்னை கூப்பிட்டு பேசினார் அப்படின்னு நீ சொன்ன விஷயத்தை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் இப்போ நான் சாந்தியை கூப்பிட்டு கௌதம கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமாமா அப்படின்னு கேட்க போறேன். ஆனால் அதுக்கு முன்னால ஒரு விஷயம் எனக்கு தீர்மானமாக தெரிஞ்சாகணும். விஸ்வநாதன் உங்ககிட்ட உறுதியாக தானே சொன்னாரு?
என்னப்பா இப்ப எதுக்கு உங்களுக்கு இந்த டவுட்டு?
அப்படி இல்லைம்மா, இந்த மாதிரி விஷயங்களை பேசும்போது அவர் என்கிட்ட தான் நியாயமாக பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லையே. ஆனால் என்ன கூப்பிட்டு பேசாம உங்ககிட்ட இதை பற்றி பேசினாருன்னு நீ சொல்றது தான் எனக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
அப்பா, விஸ்வநாதன் சார் பெரிய ஆளு, பெரிய பிசினஸ் மேக்னெட்.
ஆ
அவரோட செல்வாக்குக்கும் தகுதிக்கும் அவர் நம்ம வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டு நீங்க எங்கேயாவது யோசிச்சு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டா அது அவருக்கு அசிங்கமா கூட நினைச்சிருக்கலாம். அதனால கூட அவர் என்கிட்ட பேசியிருக்கலாம்ப்பா. இப்ப என்னோட கவலையெல்லாம் விஸ்வநாதன் சாரை பத்தியே இல்ல. சாந்திக்கா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், அவ்வளவுதான்.
அவ்ளோ பெரிய இடத்துல இருந்து அவங்களா விரும்பி பெண் கேக்குறது நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம். எல்லாருமா சேர்ந்து பேசுவோம், நிச்சயமா ஒத்துப்பாவ.
சரி சரி, அதுக்காக எல்லாருமா சேர்ந்து அவகிட்ட பேசுறோம்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு அபிப்பிராயத்தை சொல்லி அவளை ஒரேடியாக குழப்பி விட்டுறாதீங்க. அதனால நீங்க யாரும் எதுவும் பேச வேண்டாம். நானே சாந்தி கிட்ட இதை பத்தி விவரமா பேசி எப்படியாவது அவளை சம்மதிக்க வைக்கிறேன்.
வாம்மா சாந்தி, உட்காரு.
என்ன மூணு பேரும் ஏதோ முக்கியமான டிஸ்கஷன்ல உட்காந்துருக்கீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா.
அம்மா, தலை வலிக்குது, எனக்கு சூடா ஒரு கப் காஃபி கூட.
ம், சரிம்மா, நான் எடுத்துட்டு வரேன்.
எங்கம்மா போயிட்டு வர?
உங்ககிட்ட சொல்லாம நான் எங்கப்பா போறேன்? ஐஸ்வர்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கௌதம் ஃபோன் பண்ணி சொன்னாரு, அதான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ம், ஆமா, அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்ககிட்ட ரொம்ப பெருமையா இருப்பாங்கல்ல?
ஆமாப்பா.
ஆக அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் உன்னையும் ரொம்ப பிடிக்கும், அப்படித்தானே?
ஆமா.
ஏம்மா, அந்த வீட்டுக்கு டியூஷனுக்காக 1 மணி நேரம் போய்கிட்டு இருக்கிற நீ அந்த வீட்லேயே நிரந்தரமாக தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அது உனக்கு சந்தோஷத்தை தானே கொடுக்கும்?
என்னப்பா சொல்றீங்க?
நேரடியாக விஷயத்துக்கே வரேம்மா. அந்த வீட்டில் இருக்கிற கௌதம் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு இஷ்டமாம்மா? ஒன்றும் இல்லைம்மா, விஸ்வநாதன் சார் வந்து பூஜா கிட்ட இதை பற்றி விவரமாக பேசியிருக்கிறாரு. இவ வந்து என்கிட்ட சொன்னா, அவ சொன்னதை கேட்டு உடனே நான் ஒரு முடிவுக்கு வந்துடல. இதுவாக ஆறாமற உட்காந்து யோசிச்சதுக்கப்புறம் தான் இது ஒரு நல்ல முடிவாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. என் முடிவுக்கு உங்கள் அம்மா, பூஜா எல்லாருமே சம்மதம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இதில் உன் விருப்பம் தானம்மா முக்கியம். அதனால தான் உன்னை கேட்குறேன். நீ என்ன சொல்கிற? உனக்கு இதில் சம்மதம் தானே?
இந்தம்மா. சாந்தி, உனக்கு தெரியாதது எதுவும் இல்லம்மா. உனக்கு நான் சொல்லிதான் புரியணுங்கிற அவசியம் இல்ல.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது நின்னு போச்சுன்னா திரும்ப நடக்கிறது ரொம்ப கஷ்டம்மா.
ஆமாம்மா சாந்தி, ஊர்ல இருக்கிறவங்க ஆளாளுக்கு அவங்க மனசுக்கு தோணுதையெல்லாம் சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையே சிதைச்சிருவாங்க. ஆனா நல்ல வேளை உன் விஷயத்துல அப்படி எதுவும் நடக்கல. அந்த கல்யாணம் நின்று போன கையோடையே இன்னொரு நல்ல வரன் நம்மளை தேடி வந்திருக்கு. இதை வேண்டான்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை. இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதம் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீ என்னம்மா சொல்ற?
அப்பா, அந்த கல்யாண விஷயத்துல நடந்ததையே இன்னும் நம்மளால மறக்க முடியல. அதுக்குள்ள ஏன்பா இன்னொரு கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறீங்க?
நின்று போன அந்த கல்யாணத்தினால எல்லாருக்கும் ஏற்பட்ட மன வருத்தத்தை இப்ப நடக்க போற உன் கல்யாணத்தால தாம்மா போக்க முடியும். தயவு செஞ்சு ஒத்துக்கம்மா.
அப்பா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாப்பா. இந்த வீட்ல ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா பூஜாக்கு வேணா இப்பவே.
அக்கா, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் உன்னோட இஷ்டம். உன்னை யாரும் கம்பல் பண்ண போறதில்ல. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. உனக்கு கல்யாணம் நடக்காம எனக்கு கல்யாணம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்ல.
ஏய்,
இல்ல லைஃப் லாங் நான் இப்படிதான் கல்யாணமே இல்லாம இருக்க போறேன்னு நீ சொன்னனா அதே முடிவு தான் நான் ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கும்.
சாந்தி, உன் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் பூஜாவுக்கும் ஒரு வரன் பார்க்கணுமா. நானும் அப்பாவும் நல்லபடியா இருக்கும்போதே உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் நடத்தி வச்சிடணும். நீ பூஜா கல்யாணத்தை மனசுல வச்சுக்கிட்டாவது உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுமா?
ஆமாம்மா சாந்தி, நான் பெத்த 2 ஆம்பளை பிள்ளைங்க தான் என் வாழ்க்கையிலேயே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்காம போயிட்டாங்க. என் 2 பொம்பளை பிள்ளைகளாவது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி சீக்கிரமா ஒரு நல்ல இடத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அதுவே எனக்கு போதும்மா.
ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் என்னைக்காவது உங்களை மறுத்து நடந்திருக்கேனா? நடக்கவே மாட்டேன்பா. நீங்க எல்லாரும் ஏன் நல்லதுக்காக தானே சொல்றீங்க? உங்க சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம்பா. நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்பா.
ரொம்ப சந்தோஷம்மா.
தேங்க்ஸ்க்கா.
மேற்கொண்டு ஆக வேண்டிய விஷயத்த நீங்க பாருங்க.
சரி பார்க்கறேம்மா.
சாந்தி, ரொம்ப சந்தோஷம்மா.
Thank you. அப்பா வாங்க, விஸ்வநாத் சார்கிட்ட பேசிடலாம்.
இதை வரேன். ஆ.
இந்தாங்கப்பா.
ஹலோ,
நான் சாந்தியோட அப்பா கணேசன் பேசுகிறேன்.
சொல்லுங்க கணேஷ் சார்.
நீங்கள் பூஜா கிட்ட சொல்லி அமிச்ச விஷயத்தை பற்றி அவ என்கிட்ட சொன்னா. நான் அதை பற்றி சாந்திக்கிட்டையும் விவரமாக பேசிட்டேன். அவள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா.
ஆ,
அந்த சந்தோஷமான சமாச்சாரத்தை உடனே உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷம் கணேஷ் சார், ரொம்ப சந்தோஷம். சாந்தியோட சம்மதத்துக்காக தான் இத்தனை நாளா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இனிமே கல்யாண வேலையெல்லாம் மடமடன்னு ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். முதல்ல ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம். என்ன?
ரொம்ப நன்றி சம்பந்தி. நான் உங்களை அப்படி கூப்பிடலாம்ல?
தாராளமா கூப்பிடலாம்.
<laughs> அதான் இந்த கல்யாண விஷயமா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நேரில் பார்த்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நான் இப்போ உடனே புறப்பட்டு அங்கே வர்றேன்.
வாங்க வாங்க, உடனடியா வாங்க வாங்க. கடவுளே, வாழ்க்கையில பொறுப்பே இல்லாம ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கிற என் பையன் சாந்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்.
ஹை, அண்ணன் வந்தாச்சு. வானா வானா, வா வா சொல்றேன்,
ஏய், என்ன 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 திவ்யா, என்னம்மா?
டே டே டே, வாடா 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 வாடா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
வா.
உட்காருடா, உட்காரு
உட்காரு உட்காரு.
ஆ, என்னடா இது அதிசயமா இருக்கு.
உட்காருடா. ம்.
உங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு? வழக்கமாக டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது மாமியார் மருமக மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பீங்க.
ம்.
இன்னைக்கு என்னாச்சு? What's matter mummy?
எல்லாம் நல்ல விஷயம்தான்டா. நீ எப்போ வருவ எப்போ வருவன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணா, அம்மா ஒரு நல்ல மேட்டர் சொல்றதுக்காக தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், என்னம்மா சஸ்பென்ஸ்லாம் பலமாக இருக்கு. என்ன மேட்டர்னு சீக்கிரம் சொல்லுங்களேன்.
டேய், இன்னைக்கு ஒரு ஜோசியரை வர சொல்லியிருந்தேன். உன் ஜாதகத்தையும் உன் தங்கச்சி ஜாதகத்தை கொடுத்து ஒரே இடத்துல சம்மந்தம் பண்ணலாமான்னு கேட்டேன். அதுக்கு அவரு தசை மாறி போச்சு, அதுக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டார். இப்போ உங்க கல்யாணத்துக்கு இருந்த தடை நீங்கி போச்சு.
நல்லதா போச்சு. அப்போ திவ்யாவுக்கு ஒரு நல்ல இடமா பார்க்க வேண்டியது தானே?
நோ நோ, உனக்கு தான் முதல்ல கல்யாணம். அண்ணி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அண்ணியே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
திவ்யா சொல்றது கரெக்டு தானே? அவளுடைய ஜாதகம் செவ்வாய் தோஷம். அவளுக்கு வரன் அமையிறது ரொம்ப கஷ்டம். உனக்கு கல்யாணம் பண்ணிட்டேன்னா மருமக வந்த நேரம் என் பொண்ணுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கட்டுமே.
ஓகேம்மா, உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்க. என்னைக்கு உங்கள் விருப்பத்துக்கு மறுபேச்சு பேசியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. இப்பவே நான் பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன்.
எதுக்குமா பொண்ணு பார்க்கணும்? அதான் பொண்ணு பார்த்து ரெடியா இருக்குல்ல.
என்னடி உளர்ற?
சாந்தி அன்னைக்கு என்னமா குறைச்சல்? அண்ணனுக்கு ஏத்த சரியான பொருத்தம்.
சாந்தியை இன்னும் அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருக்கியா? இதை பாரு, உன் கல்யாணத்தை நிறுத்தி உன் சந்தோஷத்தை கெடுத்த குடும்படியே அந்த குடும்பம். அந்த வீட்லயே பொண்ணு எடுக்க சொல்ற?
என்னம்மா நீங்கள், சாந்தி தம்பி பண்ண தப்புக்கு சாந்தி என்னம்மா பண்ணுவா?
செய்யாத தப்புக்கு தண்டனை கொடுக்கறது பாவம் தானம்மா.
ஆமாம்மா, அண்ணன் சொல்றதான் கரெக்ட். என் கல்யாணம் நின்று போனதுனால தானே நீ அந்த வீட்டு மேல கோவமா இருக்க. அதனால தானே அவங்கள திட்டிக்கிட்டே இருந்த. என் நிலைமையில தானம்மா இப்ப அண்ணியும் இருப்பாங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, என்ன மாதிரி தானே அவங்களும் கல்யாணம் நின்று போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என் இடத்துல அண்ணிய வச்சு பாருமா.
யார் இடத்துல யாரையும் வச்சு பார்க்க நான் தயாரா இல்லை. என் பொண்ணு கல்யாணம் நின்று போய் என் மக வாழ்க்கையே இன்னைக்கு கேள்விக்குறியாயிடுச்சு. என் மக வாழ்க்கை கெடுத்த அந்த குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுக்க சொல்றியா? அந்த அளவுக்கு நான் ஒன்றும் அகிம்சவாதி இல்லை. என் ராமுக்கு நான் வேற இடத்துல பொண்ணை பார்க்கறேன்.
அம்மா, அண்ணியோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு அண்ணனுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அப்புறம் காலம் பூரா கல்யாணம் பண்ணிக்காம நானும் இதே வீட்டில தான் இருப்பேன். அது நடக்கதான் போகுது.
என்னடி சொல்ற?
என் நல்ல அம்மால, என் செல்ல அம்மால, அண்ணனுக்கு அதே பொண்ணை கல்யாணம் பண்ணி வைமா ப்ளீஸ்மா. அம்மா ப்ளீஸ்மா.
ஐயோ,
அம்மா சரின்னு சொல்லுமா.
அம்மா, திவ்யா சொல்கிறதாம்மா கரெக்ட். என் கல்யாணத்தில் எந்த அவசரமும் படாத, நிதானமாக ஒரு முடிவுக்கு வா.
முடிவெடுத்துட்டேன்டா.
என்ன முடிவுமா?
என் வயிற்றுல பிறந்த நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நல்லவங்களா இருக்கும்போது உங்களை பெத்த நான் எவ்வளவு நல்லவளா இருக்கணும். அதனால சாந்தியை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
தேங்க்ஸ்மா.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஏய் thanks D.
இப்ப சந்தோஷம் தானே? சாந்தியை வேண்டவே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த என்ன அதான் இதை சொல்லி என் மனசையே மாத்திட்டே. இப்போ உனக்கு திருப்தியா?
ரொம்ப சந்தோஷம்மா. அம்மா, இந்த சந்தோஷத்தை கொண்டாட நான் ஸ்வீட் பண்றேன்.
இருடி இருடி, நானும் வரேன். ஐயோ சந்தோஷத்தை பாரேன்.
என்ன வக்கீல் சார், நான் சொன்னதெல்லாம் விவரமா எழுதிட்டீங்களா?
சார் எல்லாம் ரெடியாக இருக்கு சார். படிச்சு காட்டட்டுமா?
இல்ல வேண்டாம், அதை கேட்க வேண்டியவங்க வருவாங்க, அப்ப படிக்கலாம்.
Okay sir.
டே அசோக், கௌதம், நந்தினி, கொஞ்சம் வாங்க எல்லாரும்.
அப்பா,
என்ன விஷயம்ப்பா?
நந்தினி எங்க?
ஆ,
கௌதம்
என்னப்பா?
உட்காரு.
என்ன விஷயம்ப்பா? எதுக்கு எல்லாரையும் வர சொன்னீங்க?
வக்கீல் உயில் படிப்பாரு, அதை நீங்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதான் கூப்பிட்டேன்.
ஓ, ஓகே ஓகே.
அப்பா, உயில் எழுதுற அளவுக்கு இப்ப என்ன அவசியம் வந்தது?
அதுக்கு காரணமே நீதான்டா. வக்கீல் சார் படிங்க.
விஸ்வநாதனாகிய நான் என் சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்துக்களை எனது காலத்திற்கு பிறகு யார் அனுபவிக்க வேண்டும் என்ற
முடிவு எடுக்கின்ற உரிமை
எனக்கு இருக்கின்ற காரணத்தால் நான் சில முடிவுகளை எடுத்துள்ளேன்.
எனது காலத்திற்கு பிறகு எனது இரண்டாவது மகன் கௌதமிற்கு சேர வேண்டிய சொத்துக்களை அவன் விற்கவோ அடமான வைக்கவோ முடியாது. அவன் ஆயுள் காலம் முழுவதும் அதை அனுபவிக்க மட்டும்தான் முடியும். அவன் காலத்திற்கு பிறகு அவனுடைய சொத்துக்கள் அனைத்தும் குருஜியின் குருகுலத்துக்கே போய் சேர வேண்டும். ஒருவேளை கௌதம் மனமாறி நான் சொல்கின்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே அவன் பங்கு சொத்துகள் மீது அவனுக்கு பரிபூர்ண உரிமை உண்டு. இந்த உயிலை நான் சுய நினைவோடு.
போதும் வக்கீல் சார், போதும். நீங்க கிளம்புங்க.
ஓகே சார், நான் வரேன்.
ஆ,
அப்பா, இப்ப எதுக்கு இப்படி திடீர்னு ஒரு உயில் எழுதிருக்கீங்க?
எனக்கு வேற வழி தெரியலப்பா. நான் உங்ககிட்ட பல தடவை சாந்தியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி பார்த்துட்டேன். நீ முடியவே முடியாதுன்னு சாதிக்கிற. எனக்கு தெரிஞ்ச வழி இதுதான், அதனால தான் இப்படி பண்ணேன்.
அப்போ உங்க சொத்தை காமிச்சு என்னை பயமுறுத்த பாக்குறீங்க, அப்படிதானே?
ஆ, இல்லப்பா, நான் யாரையும் பயமுறுத்தவும் இல்லை, வற்புறுத்தவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சது இதுதான், அதை நான் செஞ்சேன்.
டே கௌதம், இப்போவாது ஒரு நல்ல முடிவாயிடு. இப்படி முட்டாள் மாதிரி உன் தலையில நீயே மண்ணு வாரி போட்டுக்காத. பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லடா. எந்த கஷ்டமும் இல்லாம உனக்கு அப்பாவோட சொத்து அப்படியே வரப்போகுது. அதை உன் பிடிவாதத்தாலே இழந்துட்டு அப்புறம் வருத்தப்படாத.
கௌதம், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க கல்யாண விஷயத்துல நான் இது வரைக்கும் எதுவும் பேசுனது கிடையாது. ஆனா இப்ப அதுக்கான அவசியம் வந்திருக்கு, அதனால தான் பேசுறேன். உங்க அப்பா உங்களுக்காக பாத்திருக்கிற சாந்தி கண்டிப்பா நல்லவங்களா தான் இருப்பாங்க. நீங்க அவங்களையும் மிஸ் பண்ணி உங்க அப்பாவுடைய சொத்தையும் ஏன் மிஸ் பண்றீங்க?
அசோக், வேண்டாண்டா, நீங்க எல்லாம் அமைதியா இருங்க.
டே கௌதம்,
கௌதம் அவன் முடிவுல உறுதியா தெளிவா இருக்கான். வீணா எதையாவது பேசி அவன் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
அப்பா, நீங்க சொன்னதுக்காகவோ இல்ல அண்ணா அண்ணி சொன்னதுக்காகவோ இல்ல எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்காம போயிடுங்கிற பயத்தினாலேயோ இல்ல, ஒரு பையனா உங்க மனசை நான் சந்தோஷப்படுத்தணும், அது என் கடமை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் சாந்தியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன்.
ஆ?
உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
ஆ.
தேங்க்யூப்பா.
மணி அடிச்சிருச்சு. நல்ல சுகணம் தான், நல்ல சுகணம்.
ஆ, ஃபோன் பேசட்டும்.
ஒரு நிமிஷம்ப்பா.
பேசிட்டு வா.
சொல்லு மீரா.
கௌதம், நீ எங்க இருக்க?
நான் இப்ப எங்க இருந்தா என்ன? உனக்கு இப்ப என்ன வேணும் சொல்லு.
நான் இப்போ உடனே உன்னை பார்த்தா கிளம்பி வா.
உடனே பார்க்கணும்னா என்ன அர்த்தம்?
ப்ளீஸ் கௌதம், நான் இப்போ உடனே பார்க்கணும். நான் ஹோட்டல்ல தான் இருக்கேன். வா, கிளம்பி வா.
என்னால இப்ப அங்கெல்லாம் வர முடியாது.
ஓகே, அப்ப நான் உன் வீட்டுக்கு வரேன்.